நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் மணிகண்டனுடைய நடிப்பில் அசாத்தியமான எதிர்பார்ப்பில் உருவாயிருந்த குடும்பஸ்தன் திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பெற்று வருதுங்க. ரிபீட் ஆடியன்ஸ் வருகையால் வந்து இந்த திரைப்படம் வந்து அமோக வசூலுமை வந்து பெற்று கொண்டு வருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். நல்லதொரு யதார்த்தமான படைப்பில் ஒரு அந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல ஆதரவு கிடைச்சதுக்கு வந்து இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குதுங்க. கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற குடும்பஸ்தன் திரைப்படத்துக்கு வந்து தமிழ் சினிமாவில் வந்து யதார்த்தமான படைப்பில் உருவாகியிருந்து குடும்பஸ்தன் படம் வந்து ஒரு சாமானிய மனிதனுடைய ஒரு கதைங்க. தனியார் நிறுவனத்தில் வேலையை பார்க்கக்கூடிய ஒரு வாலிபர் வந்து மணிகண்டனாக நடிச்சிருக்காருங்க. அனைவரது அனைவரது எதிர்பார்ப்புகளையும் மீறி மனதுக்கு பிடித்த பெண்ணை வந்து காதல் திருமணம் செய்து கொள்கிறாருங்க. வீட்டை புதுப்பிக்க சொல்லும் தந்தை ஒரு பக்கம், கோவிலுக்கு சுற்றுப்பயணம் செல்ல விரும்பும் தாய் வந்து ஒரு பக்கம், ஐஏஎஸ் தேர்வுக்கு பயிற்சி எடுக்கும் மனைவி ஒரு பக்கம், குடும்பங்களுடைய சுமைகளை வந்து சுமக்கக்கூடிய ஒரு வாலிபர் வந்து ஒரு பக்கம், எப்போதுமே வந்து தன்னை அவமானப்படுத்தி தன்னை கீழ்த்தரமாக பேசக்கூடிய சகோதரியுடைய கணவர் முன்பாக வந்து வீராப்புடன் வாழ்ந்து காட்டக்கூடிய துடிப்பில் வந்து அந்த வாலிபர் வந்து வேலைக்கு வந்து சென்று கொண்டிருந்த நேரத்தில் வந்து திடீர்னு வந்து வேலை வந்து பறி போகிறதுங்க. வேலை பறி போன பிறகுமே வந்து வீட்டு கஷ்டத்தை வந்து சுமக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, கடனை வாங்கி அந்த வீட்டு கடன், வீட்டு சம்மந்தப்பட்ட இதெல்லாமே செலவுகளை வந்து பண்ணி கொண்டு வராங்க. அவங்களுக்கு தெரியாமல் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே வந்து உண்மை சம்பவம் வந்து தெரிய வருதுங்க. அதன் பிறகு வந்து அவர் அந்த வீட்டில் இருக்க கஷ்டத்தையும் அந்த உணர்வுகளையும் எப்படி சமாளிக்கிறாரு அப்படின்னு சொல்கிற படத்தை தாங்க குடும்பஸ்தன் திரைப்படத்தை உருவாக்கியிருக்காங்க. தற்போதைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான மிடில் கிளாஸ் குடும்பங்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் வந்து வாழ்ந்து கொண்டு தாங்க வருது. மிடில் கிளாஸ் மாணவர்கள் வந்து எப்படி வந்து குடும்பத்தை வந்து சமாளித்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்கிற கான்செப்டை வந்து நகைச்சுவையுடன் வந்து குடும்பஸ்தன் திரைப்படத்தில் வந்து காட்டியிருக்காங்க. மணிகண்டனுடைய நடுத்தர குடும்பத்துக்கு வந்து இளைய படம் வந்து முழுக்க முழுக்க வந்து கலகலப்பாக வந்து ஊட்டக்கூடிய ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. வைசாக்கின் பின்னணி இசையமைப்பும் கண்ணன் பாலுவின் வந்து படத்தொகுப்பும் இந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல இதை வந்து கொடுத்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நகைச்சுவை உணர்வுகளையும் இந்த திரைப்படம் வந்து அதிகமாக வந்து வெளிப்படுத்துகிறதுங்க. ஹீரோயினி சான்வி மோகன் வந்து பிரதானமான நடிப்பை வந்து அவங்களுக்கு ஏற்க ஏற்ற இடத்துல வந்து நேர்த்தியான நடிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திமிர், நக்கல், நையாண்டி என சுயநல மிக்கவராக கதாபாத்திரத்தில் வந்து குரு சோம சுந்தரன் வந்து வாழ்ந்திருக்காருங்க. அம்மாவாக வருண் கனகம் வந்து அப்பாவாக வந்து வரும் சுந்தர்ராஜன் என அனைவருமே வந்து அவங்களுடைய கல அவங்களுடைய கேரக்டரை வந்து நேர்த்தியாக வந்து பூர்த்தி செஞ்சுருக்காங்க. அனைவருடைய விடாமுயற்சியும் கூட்டு உழைப்பும் தாங்க இந்த படத்துக்கு வந்து வெற்றி வாய்ப்பை வந்து தேடி தந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ட்ரெய்லர் வெளியாகி அந்த ட்ரெய்லருக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் போது இந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உணர்ந்திருந்தோம். மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு நல்ல விமர்சனத்தை பெற்றக்கூடிய குடும்பஸ்தன் திரைப்படம் வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைக்க பெற்றிருக்குங்க. தற்போதைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்த்தவங்க வந்து திரும்பவும் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கு ஆர்வத்தை வந்து தூண்டியிருக்குன்னாங்க நம்ம சொல்லியிருக்காங்க.
ரசிகர் மத்தியில் வந்து யாரெல்லாம் அந்த திரைப்படத்தை வந்து பார்க்கலையே அவங்க எல்லாம் வந்து டைரெக்டாக வந்து திரையரங்கில் வந்து டைரெக்டாக சென்று பாருங்கன்னு சொல்லிட்டு படக்குழுவினருடைய ஆதரவு வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தவங்க வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.